அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா தாந்திரீகம் அப்படின்னா என்ன, தாந்திரீக வகுப்பினுடைய சிறப்பு அம்சங்கள், அதை படிக்கிறதுனால நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தாந்திரீகம் அப்படிங்கிறதும் மாந்திரீகம் அப்படிங்கிறது இரண்டு விதம், கருமுறை உருமுறை அப்படின்ற ஒரு விஷயம். இதில் உருமுறை அப்படிங்கிறது தான் இந்த தாந்திரீகம். இந்த தாந்திரீகத்தில் மந்திரத்தை மட்டுமே உச்சாடனம் செய்து அந்த மந்திரத்தை பவர் ஏற்றி நம்ம அதன் மூலியமாக வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த தாந்திரீகம் அப்படிங்கிறதுல நம்ம திருப்பூரில் வாவிப்பாளையத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோங்க. படிக்க விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக இந்த வகுப்பை கலந்துக்கலாம். 4 நாள் இந்த வகுப்பு இருக்குதுங்க. 12, 13 10வது மாதம் தேதிங்க. அதோடு பார்த்தீங்கன்னா 26, 27, அதாவது ஒரு வாரம் கேப் விட்டு தான் நம்ம சனி ஞாயிறு ஒரு வாரமும், ஒரு வாரம் கேப் விட்டு இன்னொரு சனி ஞாயிறு ஒரு வாரமாக வச்சுருக்கோம். இந்த 4 நாட்களில் எந்த மாதிரியான சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொழில் சக்கரத்துலேருந்து எல்லா விதமான சக்கரம் எழுதுகிற முறைகள் சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி எந்தெந்த தெய்வத்துக்கு எந்தெந்த மந்திரம், எந்தெந்த யந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், மந்திரிச்சு தாயத்து கட்டுறது, திண்ணீர் மந்திரிக்கிறது, கயிறு மந்திரிச்சு கொடுக்கறது, இது மாதிரியான விஷயங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்ட இருந்து, அதாவது கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத எதிரிகிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கிற ஒரு விஷயம் கட்டு மந்திரம், அதாவது நமக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல், அது எல்லாமே சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான ஒரு விஷயமும், அது தாயத்தை எழுதுறது, தாயத்தை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த வகுப்பில் முழுசாக சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாமே முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதனால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை முறையாக ஒரு குருநாதரை வச்சு நீங்கள் கற்றுக்கிட்டு இதை வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து பவர் ஏற்றி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனி மந்திரத்தை சொல்லி கொடுத்துடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நல்ல பலன் அளிக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தான். ஒரு இடம் விற்காமல் இருக்குது, அந்த இடம் விற்று கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டாவது எதிரி தொல்லை அதிகமாக இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு 100 பேர் இருக்காங்க, அந்த இடத்துல நம்ம கூப்பிட்டுருக்காங்க, பேச போகிறோம், அப்போ இந்த சபை கட்டு நம்ம பேச்சு மேலோங்கி இருக்க என்ன பண்ணணும்? அது மட்டும் இல்லாமல் விபத்தை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம்? பயந்த கோளாறு சார்ந்த விஷயங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மை, இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே மந்திரத்தை உருவேற்றி நாம் எந்திரம் எழுதி மந்திரிச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த தாந்திரீக வகுப்பு. முழுமையாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். தாந்திரீகம் வேறு, மாந்திரீகம் வேறு. இதில் தாந்திரீகம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சைவ முறைகள் அப்படின்றது தான் இந்த வகுப்புடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தொழில் சக்கரம் செய்கிறதோட வாஸ்து சக்கரமும் இதில் எழுதி கொடுக்கறது. அதே மாதிரி சுதர்சன சக்கரமாக இருக்கட்டும், வீட்டில் வந்து பில்லி சூனியம் ஏவல் நீங்கிறதா இருக்கட்டும், இல்லை வச்சவங்களுக்கு திருப்பி விடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்மளை நாம் பாதுகாக்கிறதுக்கும் சரி, நம்ம கிட்ட வரக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனை தீர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்துறதுக்கான ஒரு மந்திரம், தாயத்து, அதுக்குண்டான ஒரு வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த வகுப்பில் முழுமையாக சொல்லி கொடுத்துருவாங்க அப்படின்றது தான். இந்த வகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தாந்திரிக புக்கும் கொடுத்துடுவாங்க இலவசமாக. அதே மாதிரி அந்த மை, அதாவது சைவ முறைகள் நம்ம சொல்லிட்டோம், நல்ல விதத்துக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதோட 12க்கு 12 தொழில் சக்கரமும் மகாலட்சுமி சக்கரம் 6க்கு 6மும் கொடுக்குறோம். அப்போது இந்த வகுப்பை எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா குரு நாகராஜன் ஐயா அவர்கள் தான் எடுக்கிறாங்க. அப்போ 4 நாட்களில் ஒவ்வொன்றும் மிக அற்புதமாக சிறப்பாக தெளிவாக எடுத்து உங்களை உங்கள் வாழ்வின் அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த வகுப்பு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்போவுமே நம்மை நாம் பாதுகாத்துட்டு அதோட நம்மை நம்பி வர்றவங்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது அப்படிங்கும்போது அதை நம்ம செயல்படுத்துறதுக்கு அதற்கான பரிணாம வளர்ச்சிக்கு இந்த வகுப்பு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை அப்படின்றது தான். இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடியே குருநாகராஜன் ஐயா கிட்ட படித்து அதனால் நிறைய பேருக்கு வந்து ரெமிடி கொடுத்து சக்ஸஸ் பார்த்துருக்கோம். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் இந்த பயன் வேணும் அப்படிங்கிறதுனால திருப்பூரில் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க நன்றி.